எழுதக்கூடாதுன்னு சொல்றேன். எழுதுனா தப்பாகி போயிடும்.
ஆனா இங்க இது நம்ம வீட்டுக்கு.
நல்லா நல்லா எடுக்குங்க. ம்.
சார் சார் வணக்கம் சார். சார் நான் ஆர்டிஸ்ட் பேசுகிறேங்க, பள்ளிப்பாளையத்துலேருந்து வந்திருக்கேன், தூரிகை ஆர்ட்ஸு. இது மாதிரி அம்பேத்கர் நகரில் வந்து ஒரு போர்டு எழுதிட்டு இருந்தோம். அவர் அந்த வார்டு அந்த கவுன்சிலர் வந்துட்டு எங்கள் மூணு பேர்த்தையும் அடிக்க வர்றாரு, இந்த கொடியெல்லாம் இங்கே போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால் அதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் வந்து கூலிக்காரங்க, இது மாதிரி கட்சிக்காரங்க வந்து காமிச்சாங்க, அதை நாங்கள் எழுதிட்டு இருக்கோம். அவர் எங்கள் வந்தோடனே கெட்ட வார்த்தையில் பேசுகிறாரு.
வந்து என்ன சொன்னாரு?
அது அந்த வார்த்தையை நாங்கள் சொல்ல முடியாது.
அந்த வார்த்தையை வந்து நம்ம வீடியோவில் சொல்ல முடியாது.
என்ன சொன்னாரு சொல்லுங்க.
இல்லை கெட்ட இல்லை அடிக்க வந்தாங்க.
பேசினாலும் அடிக்க வந்தாங்களா?
ஏன்னா என்னை பிடிச்சி தள்ளி
நீங்க வரைய வந்தது பொது சுவரா இல்ல வந்து தனியார் சுவரா?
தனியார் சுவர் வீட்டுக்காருடைய பர்மிஷனோட எழுத வந்தோம். ஆனால் இருந்தாலும் என் பக் பக்கத்து வீட்டுக்காரர் அவர் இருந்து இந்த ஏரியாவில் வந்து இதெல்லாம் போட்டோம்னா எல்லாமே கெட்டு போயிடும், அதனால் அது வேண்டாம், நீ எழுதக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாரு. அதுதான் சொன்னார். இதுக்கு மேலே பூரா எழுதியாச்சு, அதாவது ஒரு நைன்டி பர்சன்ட் வேலை முடிச்சாச்சு. கரெக்டாக வேலை முடிக்கும் போது எங்களை மூணு பேர்த்தையும் நிறுத்தி வச்சு அடிக்க வர்றாரு.
செவுத்துல வந்து அவரே பிரஷ் எடுத்து அடிச்சாருங்களா? நீங்க அதை அழிச்சு
இல்லை, நாங்கள் எங்களை
இல்லை இல்லை நீங்கள் சுண்ணாம்பு அடிக்காம இருந்தால் மூணு பேரும் இங்கிருந்து நவர முடியாதுன்னு சொல்லி சொல்றாரு.
அடிக்கலைன்னா நவர முடியாது.
நீங்க இருந்து கிளம்ப மாட்டீங்க நீங்க.
இங்கிருந்து நவர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு, மிரட்டுறாரு,
சுண்ணாம்பு அடிக்கலைன்னா நீங்கள் இந்த ஏரியா விட்டு போக முடியாது.
போக முடியாது அப்படின்றாரு. நாங்கள் வந்து கூலிக்காரங்க, நாங்கள் வந்து ஒரு பொழப்புக்காக நாங்கள் வேலைக்கு வரும்போது எங்களுக்கு எப்படி, நாங்கள் பள்ளிக்கூடத்தில் இது பர்மிஷன் இல்லாமல் நாங்கள் எப்படி ஒரு வீட்டில் வந்து நாங்கள் எழுத முடியுமா? அது நீங்கள் அதை உண்டான ஆவணத்தை கரெக்டாக நீங்கள் வந்து இது கரெக்டாக எங்களுக்கு ஒரு இது வழியை காமிங்க, அவ்வளோதான். நன்றி.